ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்யாதிகுணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். ரம்யஜாமாத்ருயோகீந்திரபாதரே காமயம் சதா ததா யத்தாத்மசத்தாத்யம் ராமானுஜமுனிம் பஜே. லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோகதஸ்ததிதராணி தృణாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோ சதயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய நः குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கியுகலம் பிரணமாமி மூர்ध्ना. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரேணு பரகாலயதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். ஸ்ரீபராசர பட்டார்ய ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுதः ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. ஸ்ரீமச்சடாரியதிராஜ கிருபாவலம்பம் சௌமியோபயந்திருகவனாதி முனீந்திர பக்தம் வேதாந்தயுக்ம விசதீகரண பிரவீணம் ராமானுஜம் யதிவரம் குருமாஸ்ரயாமஹ. கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ekadasi, kaisika ekadasi அப்படின்னு இதற்கு பெயர். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ வராக புராணத்தில் வரும் kaisika mahatmyam பத்தி பார்க்க போறோம். கைசிக மகாத்மியத்தில் 92 ஸ்லோகங்கள் உள்ளன. ஸ்ரீ பராசர பட்டர் கைசிக மகாத்மியத்துக்கு வியாக்கியானம் அருளினார். கைசிக மகாத்மியத்துக்கும் திருக்குறுங்குடி திவ்யதேசத்துக்கும் நிறைய சம்பந்தம் உள்ளன. திருக்குறுங்குடி திவ்யதேசம் நாங்குநேரி தாலுக் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. திருக்குறுங்குடியில் பெருமாள் 5 நம்பிகளா சேவை சாதிக்கிறார். நின்ற நம்பி, இருந்த நம்பி, கிடந்த நம்பி, திருப்பாற்கடல் நம்பி, திருமலை நம்பி. இந்த திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தில் நம்பாடுவான் அப்படின்னு ஒரு பரம பக்தர் இருந்தார். அவர் ஸ்ரீமன் நாராயணனின் சிறந்த பக்தர். இவர் பாணர் குலத்தை சேர்ந்தவர். எப்படி திருப்பாணாழ்வார் பாணர் குலத்தை சேர்ந்தவரோ அதே மாதிரி இவரும் பாணர் குலத்தை சேர்ந்தவர்.
திருப்பாணாழ்வார் மாதிரியே இவருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் மேல பரம பக்தி. நம்பாடுவான் திருக்குறுங்குடி கோயிலுக்கு வெள்ளை நின்று வீணையை மீட்டி பெருமாள் மேல நிறைய எல்லா ராகத்திலும் நிறைய அழகான பாட்டெல்லாம் பாடுவாராம். இவர் ஒவ்வொரு ekadasi அன்னைக்கும் விரதமிருந்து துவாதசி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் கோயிலுக்கு போய் பெருமாள் பத்தி பாட்டு பாடுவாராம். அந்த மாதிரி ஒரு தடவை கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ekadasi யில் விரதமிருந்து துவாதசி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பெருமாள் மேல பாட்டு பாடணும் அப்படின்னு சொல்லி அங்க கோயிலுக்கு போனாராம். அப்படி போற வழியில் ஒரு பிரம்மராட்சஸ் பிடிச்சிருந்துத்து அவரை. பிரம்மராட்சஸ் சொல்லித்தான், நான் வந்து 10 நாள் நான் ஒண்ணுமே சாப்பிடல, அதனால நான் வாங்கினதை நான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கு நம்பாடுவான் சொன்னாராம், நான் இப்ப கோயிலுக்கு போக போறேன், அதனால என்னை ஸ்டாப் பண்ணாதே அப்படின்னு சொன்னாராம். ஆனா பிரம்மராட்சஸ் வந்து விடவே இல்லையா. இல்லை இல்லை நான் இப்போ உன்னை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப பசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா வந்து நம்பாடுவானா நிறைய சொல்றாரு, நான் வந்து இப்போ கோயிலுக்கு போனா நான் பெருமாள் மேல நான் நிறைய பாட்டெல்லாம் பாட போறேன், அதனால நீ என்னை ஸ்டாப் பண்ணாதே அப்படின்னு எவ்வளவோ தடவை சொன்னாராம். ஆனா பிரம்மராட்சஸ் வந்து விடவே இல்லை. சரின்னு நம்பாடுவான் வந்து பிரம்மராட்சஸ் விடவே இல்லைனால நம்பாடுவான் சொன்னாராம், நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரேன், வந்ததுக்கு அப்புறம் நீ என்னை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னாராம். நம்பாடுவானுக்கு உயிர் மேல பயமே இல்லை. ஏன்? ஏன்னா அவருக்கு ஆத்ம ஞானம் இருந்தது. எல்லா ஸ்ரீ வைஷ்ணவால், எந்த ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கெல்லாம் ஆத்ம ஞானம் இருக்கோ அவளுக்கெல்லாம் உயிர் மேல பயமே இருக்காது. அதுக்கு பிரம்மராட்சஸ் சொல்லித்தான், நான் உன்னை நம்ப மாட்டேன், நீ திடீர்னு எஸ்கேப் ஆயிட்டுனாக்க அப்படின்னு சொல்லித்தான் பிரம்மராட்சஸ். அதற்கு நம்பாடுவான் சொன்னாராம், சப்போஸ் நான் வரலனா எனக்கு 18 பாபங்கள் வந்து சேரட்டும் அப்படின்னு சொன்னாராம். நம்பாடுவான் முதல் 17 பாபங்கள் சொல்ல அது பத்தி சொல்லும் போது அந்த பிரம்மராட்சஸ்க்கு கன்வின்ஸ் ஆகலே. 18வது பாபம் சொல்லும் போது பிரம்மராட்சஸ்க்கே பயம் வந்துச்சு. அந்த 18வது பாபம் என்ன?
யாரு ஸ்ரீமன் நாராயணனையும் மற்ற பேரையும் ஒரே மாதிரி ஈக்குவலா நினைக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன பாப்பம் வந்து சேருமோ அந்த பாப்பம் எனக்கு வந்து சேரட்டும் அப்படின்னு நம்பாடுவான் சொன்னாராம். அதுக்கப்புறம் தான் பிரம்மராட்சஸ்க்கு புரிஞ்சுது, ஆமா, ஆஹா, இவர் வந்து நம்பாடுவான் வந்து சாதாரண மனுஷன் கிடையாது, வந்து பெரிய கிரேட் மகான் அப்படின்னு நினைச்சு இவர் வந்து அந்த பிரம்மராட்சஸ் வந்து நம்பாடுவான சரி போ அப்படின்னு விட்டுத்து. சரின்னு நம்பாடுவானும் அந்த கோயிலுக்கு போய் பெருமாள் மேல பாட்டு பாடிட்டு பிரம்மராட்சஸ் வந்து என்னை சாப்பிடட்டுமே அப்படின்னு சொல்லி இவரும் வந்து திருப்பி வந்தாராம். இவர் வர வழியில ஒரு வயசானவர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து நம்பிக்கிழவன். அவர் நம்பாடுவான் கிட்ட கேட்டார், நீ வந்து எங்க போறே அப்படின்னு கேட்டார். நம்பாடுவான் வந்து சொன்னாராம், நான் பிரம்மராட்சஸ் கிட்ட நான் வந்து சொல்லி வச்சிருக்கேன், நான் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ என்னை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன், அதனால நான் திருப்பி நீங்க வரேன் அப்படின்னு சொன்னாராம். ஆனா வந்து அந்த நம்பிக்கிழவன் சொன்னாராம், அங்க போகாத, அந்த பிரம்மராட்சஸ்லாம் நீ வந்து மீறிது, அதை வந்து தாண்டிட்டு ஸ்கிப் பண்ணு, அதை வந்து தப்பிச்சிடு அப்படின்னு சொன்னாராம். அவர் எவ்வளவோ சொன்னாக்கும் நம்பாடுவான் வந்து இல்லை இல்லை நான் வந்து தப்பிக்க மாட்டேன், அது நான் என்ன ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் ஒரு ப்ராமிஸை பிரேக் பண்ணக்கூடாது, அதனால நான் வந்து நான் ஃபாலோ பண்றேன், நான் தர்மத்தை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொன்னாராம். நம்பிக்கைவன் எவ்வளவு சொல்லியும் நம்பாடுவான் கேட்கவே இல்லை. சரின்னு நம்பிக்கைவன் சரி நீ போ அப்படின்னு சொல்லி சைலண்டா அனுகிரகம் பண்ணி அவர் வந்து மறைஞ்சிட்டாராம். அனுகிரகம் பண்ணாரா? அப்பனவ யாரா இருக்கும்? வந்தது சாட்சாத் அழகிய நம்பியே. தன் பக்தர்க்காக வரமாட்டாரா என்ன? நம்பாடுவான் பிரம்மராட்சஸ் கிட்ட திரும்பி போனார். இப்ப பிரம்மராட்சஸ்க்கு ஷாக் ஆயிட்டு, என்னது நம்ம வந்து நம்பாடுவான் நம்ம வந்து நான் சாப்பிடுவேன் அப்படின்னு தெரிஞ்சியும் திருப்பி வந்துக்கானே அப்படின்னு ஆச்சரியப்பட்டது. பிரம்மராட்சஸ் சொல்லிட்டான், நான் சாப்பிட மாட்டேன், ஆனா நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், அது நீ என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டான்.
நம்பாடுவான் என்ன சொன்னா தெரியுமா? என்கிட்ட என்ன இருக்கு கொடுக்கறதுக்கு, நீ பேசாம சாப்பிட்டுடேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு பிரம்மராட்சஸ் என்ன சொல்லிட்டு தெரியுமா? நீ விரதம் இருந்து பெருமாள் மேல பாட்டு பாடிக்கல, அம்மா அந்த புண்ணியத்தை, அந்த பாடின புண்ணியத்தை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கு நம்பாடுவான் சொன்னாராம், அந்த புண்ணியத்துக்காக ஆசைப்பட்டு நான் பெருமாள் மேல பாட்டு பாடலையே, எந்த ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனும் புண்ணியத்துக்காக ஆசைப்பட்டு எதையும் செய்ய மாட்டான் அப்படின்னு நம்பாடுவான் சொன்னாராம். இருந்தாலும் பிரம்மராட்சஸ் விடவே இல்லை. அது சொல்லிட்டான், நீ வந்து 3 ஜாமத்துல நீ வந்து பாட்டு பாடிப்பேல, அதுல 3வது ஜாமத்துல பாடின பாட்டோட பலனை என்கிட்ட கொடு, அந்த புண்ணியத்தை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டான். நம்பாடுவான் திருப்பி சொன்னாராம், நான் புண்ணியத்துக்காகவே பாடலேப்பா அப்படின்னு சொன்னாராம். உடனே பிரம்மராட்சஸ் நம்பாடுவானுடைய காலில் உழுந்து தன்னோட பூர்வ ஜென்ம கதையை சொல்லிட்டான். பிரம்மராட்சஸ் சொல்லிட்டான், நான் வந்து பூர்வ ஜென்மத்தில் வந்து சோமா சர்மா அப்படின்னு ஒரு பிராமணனா நான் இருந்தேன். நான் செய்யக்கூடாத யஜ்ஞத்தை நான் செஞ்சதுனால, அந்த பாபத்தினால நான் வந்து இந்த பிரம்மராட்சசனா நான் வந்து ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். நீங்க தான் எனக்கு பாப விமோசனம் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுதான். அந்த பிரம்மராட்சஸ் வந்து கேட்டுதான், நீங்க வந்து கடைசியா ஒரு ராகத்துல பாட்டு பாடிப்பேல, அந்த ராகத்தில் பாட்டு பாடின பாட்டோட பலனை அடி என்கிட்டே கொடு அப்படின்னு சொல்லிட்டான் பிரம்மராட்சஸ். நம்பாடுவானுக்கு ரொம்ப வருத்தமா போயிட்டு. மற்றவருக்கு ஹெல்ப் பண்ணதுதான் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம். அதற்கு நம்பாடுவான் சொன்னாரா, அடியனால அவன் சாப விமோசனம் கொடுக்க முடியாதுப்பா, அதனால நான் வந்து பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் தான் நம்பாடுவான் பிரம்மராட்சஸ்க்காக பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறார். ஒரு பக்தன் கேட்டனக்கு பெருமாள் செய்யாம இருப்பாரா? உடனே அழகிய நம்பி அனுகிரகம் பண்ணிட்டாரே. நம்பாடுவான் அவன் கைசிக ராகத்தில் பாடின பாட்டோட அவன் பலனை பெருமாள் பிரம்மராட்சஸ் கிட்ட கொடுத்து சாப விமோசனம் கொடுத்தார். பிரம்ம ராட்சசனுக்கும் சாப விமோசனம் கிடைத்தது. இதான் கைசிக மகாத்மியத்தோட சிறப்பு. யாரெல்லாம் இந்த kaisika ekadasi அன்னைக்கு கைசிக மகாத்மியத்தை பாடுறாளோ இல்லைனாட்டி கேட்கிறாளோ அவளுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நாளைக்கு kaisika ekadasi.
கைசிகம், கைசிகி அப்படின்றது ஒரு ராகத்தோட பெயர். இந்த kaisika ekadasi அன்னைக்கு விரதம் இருந்து இந்த கைசிக மகாத்மியத்தை பாடியோ இல்லாட்டி கேட்டோ வராக பெருமாளுடைய பரிபூர்ண கட்டாட்சம் பெறலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவரமுனையே நமக.